நான் நக சுகாதார திணைக்களத்தில் வேலை செய்து பதிமூன்று வருஷமாக வேலை செய்து இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நகரசபைக்கு இடமாற்றம் பெற்று சென்றேன். நான் சென்றபோது சென்றபோது அங்கே நான் எனக்கு பிரதம மாற்ற உதவியாளர் பதவி தந்தவர்கள். அப்போ நான் அதில் வேலை செய்து கொண்டு இருந்தேன். இருக்க ஏசிஎல்சியில இருந்து ஐயோ செயலாளர், நகரசபையின் செயலாளர், நகரசபையின் நிர்வாக உத்தியோகத்தர் எல்லாரும் சேர்ந்து அங்கே இருக்கிற மைனஸ் ஸ்டாஃபின் சம்பளங்கள் பிரச்சனையாக இருக்குது, அவையின் பயிர்களை இருக்கா எடுத்து பாருங்கன்னு சொன்னார்கள். பார்த்தா அதில் எல்லாருக்கும் அவ எடுத்த சம்பளத்தை குறைச்சி செய்யப்பட்டு வந்தது, அவதானிக்கப்பட்டது. அதன்படி பார்த்தா பிரதம செயலாளர்கிட்ட கடிதம் வந்தது, ஒருவர் எடுத்த சம்பளத்தை குறைக்கக்கூடாத கடிதம் வந்தது. அதுகளை வச்சுக்கொண்டு நான் செயலாளர் சிஎல்சியால் வந்த சர்வீஸ் மில்ஸையும் வச்சுக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஆறு சம்பள மாற்றியையும் வச்சுக்கொண்டு நான் அவர்களின் சம்பளத்தை எடுத்ததை குறைக்காமல் நான் அவர்களுக்கு செய்து கொடுத்தேன். கொடுத்ததும் அதை நிர்வாக உத்தியோகத்தர் சரிபார்த்து செயலாளர் அதை அங்கீகாரம் செய்து சைன் வச்சு கணக்காளரிடம் கொடுத்த போது கணக்காளர் இது இவ்வளவும் செய் கொடுக்க இயலாது, இவன் இந்த சம்பளம் பிழை செய்ய இயலான்னு சொன்னார். நான் அப்போ இல்லை, நான் செய்த சம்பளம் சரி என்று வாதாடினான். அவ இல்லை கொடுக்க இயலான்னு சொன்னான். அதோடு நான் அதை கைவிட்டுட்டேன். பிறகு வந்து சிஎல்சி ஆஃபீஸால் ஆக்க மூன்று பேர் ஒரு குழு வந்து நிர்வாக உத்தியோகத்தர் உட்பட வந்து அவர்கள் எல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் பிழை, நாங்கள் வேறு சுற்று நிருபம் அனுப்புகிறோம், அதன்படி நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னார். சரி என்று சொல்லி போட்டு போய் ரெண்டு கிழமைக்கு பிறகு வெள்ளிக்கிழமை பதினோரு மணிக்கு பிறகு ஒரு ஃபேக்ஸ் ஒன்று வந்தது. தாங்கள் ஒரு சுற்றறிக்கை விடுறோம், இதன்படி செய்ய சொல்லி. வெள்ளிக்கிழமையும் நான் அனுமதிக்கப்பட்ட விடுமுறை, எனது அண்ணாவின் வாழ்ந்த கல்யாணத்துக்கு அனுமதிக்கப்பட்ட விடுமுறையில் மூன்று நாள் விடுமுறை பெற்று நின்றேன். நான் வீட்டை நின்ற சமயம் லேபரஸ் எல்லாரும் சேர்ந்து ஏழாம் தேதி ஸ்ட்ரைக் என்று ஆரம்பிச்சார். அது எனக்கு தெரியாது, நான் கல்யாணம் உள்ள நின்றுட்டேன். பிறகு வந்து இன்றைக்கு காலமை நிர்வாக உத்தியோகத்தர் ஃபோன் பண்ணி என்ன இருக்கா அவசரமாக வாங்கோ, இந்த பிரச்சனையாக கிடக்கு, கதைக்கோணும், இந்த பிரச்சனையை தீர்க்கணும், வாங்கோன்னு சொன்னார். நான் அவற்றை பணிப்புக்காம எனது விடுமுறையையும் ரத்து செய்து நான் அங்கே போனேன். அங்கே போய் நாங்கள் சுற்றுநிரூபத்தை வாய்ச்சி கொண்டு இருக்கீங்க. எங்களை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உள்ளூராட்சி உள்ளூராட்சி ஆணையாளர் சிஎல்சி அவர்கள் வந்து வந்த உடனே பேச்சு, யார் சிசி என்ன முட்டாளாகிற சிசிஆர் வா என்று கான்ஃபரன்ஸ் காலுக்கு கூட்டி கொண்டு போய் வச்சு என்ன தகாத வார்த்தைகளா, தகாத வார்த்தைன்னு சொன்னால் எந்த அரசியல்வாதியை பிடிச்சி செய்த நீங்கள், எவன் செய்தாலும் எனக்கு பயம் இல்லை, எவன் உனக்கு கோவணம் விரிச்சவன், எவன் உனக்கு படுக்க விரிச்சவன் என்றெல்லாம் என்ன பேசினார். அந்த அளவுக்கு எச்சையும் கேட்டுக்கொண்டு தான் நான் பேசி முடியத்தான் சொன்னவர். போய் கீழே சொல்லு, நான் செய்த பிள்ளை சிஎல்சி ஆஃபீஸால் ஒரு குழு வச்சு தயாரித்து அதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு செய்து தரோம்னு போய் சொல்ல சொன்னார். நான் பேருந்து போய் அங்கே அவர்களுக்கு சொன்னேன். சொல்லி நீங்கள் வந்து சிஎல்சியோட கதையுங்கோ, அவர் ஒரு உயர் அதிகாரி, நீங்கள் இப்படி இருக்கையில வந்து கதையுங்கன்னு அவைகிட்டையும் கேட்டேன் நாங்கள். ஆனால் அவை ஒரு தரம் நாங்கள் வர மாட்டோம், நாங்கள் உண்ணாவிரதத்தில் இருக்கிறோம், அவரை வர சொல்லுங்கன்னு சொன்னார்.
நான் ரெண்டாம் தடவை சொல்லி பார்த்தேன், தம்பி பெரியவர்களுக்கு மதிக்கணும், வாங்கோ போய் கதையுங்கோன்னு. அவர்கள் இல்லை வர மாட்டேன்னு சொன்னார். நான் அதுக்கு பிறகு வந்தேன். எனக்கு முக்கியமாக என்ன இந்த பேசின வசனம் ரெண்டும் தான் என்னை பயங்கரமாக தாக்கி இருக்குது. நான் நஞ்சு குடிச்சு சாகணும். ஆனால் என் கணவர் உறுதுணையால் நான் இன்றைக்கு உயிரோட இருக்கிறேன். நான் இப்படி இந்த முப்பத்தி மூணு வருஷ சர்வீஸில் ஒரு உயர் அதிகாரிகிட்ட நான் இப்படி ஒரு பேச்சு வாங்க இல்லை, ஒரு நிர்வாக உத்தியோகத்திட்ட இப்படி ஒரு பேச்சு நான் வாங்க இல்லை. அதுதான் என்னுடைய வேதனை. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.